மத்திய பிரதேசம் ரேவா என்ற நகரில் ஹினா கான் என்ற பெண் தன் குடும்பத்துடன் வசித்து வந்துள்ளார். இவருக்கு திருமணமாகி கர்ப்பமடைந்துள்ளார். மேலும் பிரசவத்திற்காக சஞ்சய் காந்தி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் ஐந்தாம் தேதி பெண் குழந்தையை பெற்றெடுத்தார். அதன் பிறகு அவ்வப்போது அந்த பெண்ணுக்கு வயிற்று வலி ஏற்பட்டுள்ளது. இதனால் மருத்துவரை சந்தித்துள்ளார். அப்போது அறுவை சிகிச்சைக்கு பின் ஏற்பட்ட தையல்களால் இது போன்ற வலி ஏற்படக்கூடும் என்று கூறியுள்ளனர். இது நாளடைவில் சரியாகிவிடும் என்று தெரிவித்தனர். இந்த நிலையில் இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் ஹினா கான் கருவுற்றார். பின்னர் பிரசவத்திற்கு மருத்துவமனையில் அனுமதித்தனர். அப்போது ஹினா கான் வயிற்றில் ஒரு தையல் ஊசி இருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தனர். இதனை அறுவை சிகிச்சை மூலம் குழந்தை மற்றும் தையல் ஊசி அகற்றினர். இந்த ஊசியால் குழந்தை பலத்த காயமடைந்தது. மேலும் உயிருக்கு ஆபத்தான நிலையில் வென்டிலேட்டரில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் ஆத்திரமடைந்த குடும்ப உறுப்பினர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டனர். முதற்கட்ட விசாரணையில் பிரசவத்தின் போது மருத்துவர்கள் அலட்சியத்தால் தவறுதலாக தையல் ஊசி வைக்கப்பட்டது தெரியவந்தது. இதன் காரணமாகத்தான் ஹினா கான் வயிற்று வலியால் துடித்து வந்தது தெரியவந்தது. மேலும் சம்பந்தப்பட்ட மருத்துவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று குடும்ப உறுப்பினர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.